Dasara மற்றும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு Ashley unisex salon and spa வழங்கும் அதிரடி offer. Keratin any length 4999 only. Straightening and smoothening any length 3999 only. ரெண்டு மசாஜ் சர்வீஸ்க்கு பே பண்ணா ஒரு massage service free free free. உங்க ஸ்லாட்டை புக் பண்ண இன்றே முந்துங்கள்.
முடியும்.
சார், மெரினா கடற்கரையிலிருந்து வாலாஜா ரோடு இருக்கும் சார். அது வழியா தான் வந்து எல்லாருமே மெட்ரோ ரயில் நிலையத்துக்கு போனாங்க. சுமார் லட்சக்கணக்கான மக்கள் அந்த ரோட்ல வந்தாங்க. ஒரு இடத்துல கூட மெடிக்கல் கேம்ப் அந்த ரோட்ல இல்ல, வாட்டர் can facilities அங்க இல்ல, கடை அடைப்பு.
இல்ல இப்போ இல்ல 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 இல்லங்க இல்ல இல்ல
இது எல்லாமே அரசியல் ரீதியான கேள்வி இல்ல, எந்த அரசியலும் தெரியாத சாமானியர்களுடைய கேள்விதான். இல்ல, நீங்க நல்லா பாத்திருப்பீங்க, ஆம்புலன்ஸ் டிராபிக்ல சிக்கிச்சு, 2 மணி நேரம் டிராபிக் இருந்தது, யாருமே மருத்துவமனைக்கே போக முடியாத சூழல் இல்ல சார்.
ஏங்க 15 லட்சம் பேர் இருக்கிறப்ப 15 லட்சம் பேர் கூடுற இடத்துல இந்த அளவுக்கு ஒரு சின்ன நெரிசல் கூட இல்லாம வந்தது இது வரைக்கும் ஒரு வரலாற்று சிறப்பு. இது இந்த 5 பேர் வந்து வெயில் தாக்கத்தால் இறந்தாங்கன்னு வெளிப்படையா சொல்றோம்.
ஆம்புலன்ஸ் டிராபிக்ல சிக்கிச்சு, உங்களோட வெஹிக்கிள் உட்பட எல்லாமே சிக்கிச்சு.
இல்ல ஏங்க 7500 காவல்துறை இருந்தாங்க. 15 லட்சம் பேருக்கு 15 லட்சம் காவல்துறை அங்க போட முடியும்? இல்ல,
விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்துக்கு 12,500 காவல்துறை.
இதுக்கும் 7000 பத்திரிகையாளர்கள் உங்க டிவி ரேட்டிங்கை கூட்டிக்கணும். இது வந்து பிளாஷ்
சார் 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 சார், இது அபத்தமான குற்றச்சாட்டு, ரேட்டிங்காக வைக்கல.
நியூஸ போட்டு உங்க ரேட்டிங்கை இதுல கூட்டிக்கணும்.
இல்ல, இது அபத்தமான குற்றச்சாட்டு சார், இதை நாங்க மறுக்கிறோம்.
இல்ல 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 எனக்கு தெரியும் நீங்க என்ன டிவில இருந்து மறுக்கிறீங்கன்ட்டு.
ரேட்டிங்காக யாரும் பணியாற்றவே இல்லை.
இந்த ரேட்டிங் இன்க்ரீஸ் பண்ற இல்லங்க.
இல்ல சார், உண்மையாவே இல்ல. நீ இவ்வளவு டிராபிக் இருக்கப்ப ஆம்புலன்ஸ் போகுமா சார் ஹாஸ்பிட்டலுக்கு?
ஏங்க ஏதோ நீங்க எல்லாருமே வாங்க, வெயிலே இருக்காது, காஞ்சி போன வானமா இருக்கும், ஒண்ணுமே இருக்காதுன்னு யாரையும் கூப்பிடல.
நீங்களே சொல்லுங்க
இது யாரும் எதிர்பார்த்து நடக்கிறது இல்ல. இதுக்கு எல்லாருமே அனுதாபம் தெரிவிக்கிறோம், எல்லாருமே வருத்தம் தெரிவிக்கிறோம். இதுல யாரும் அரசியல் மட்டும் பண்ணக்கூடாது. இது அரசியல் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா ஃபெயிலியர் ஆயிருவாங்க. இது எல்லாமே வெயில் தாக்கம், இது அது ஹீட் ரிலேட்டடான ஒரு மரணங்கள். இந்த 5 பேருமே பிராட் டெட் என்று சொல்லக்கூடிய வகையில் இறந்துதான் மருத்துவமனைகளுக்கு வந்திருக்கிறார்கள். இது மாதிரி வெயில் இருக்கும் தெரிஞ்சுதான் எல்லாரும் குடை எடுத்துட்டு வரணும், தண்ணி பாட்டில் தண்ணி எடுத்துட்டு வாங்க, தொப்பி போட்டு வாங்க, கண்ணாடி போட்டு வாங்கன்னு எல்லாத்தையும் சொன்னாங்க.
தமிழ்நாடு அரசு விமானப்படை சாகச நிகழ்ச்சியில யாரும் இறக்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்குங்க சார்.
யாரும்
தமிழ்நாடு அரசுங்க சார், யாரும் இறக்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்குங்க சார் சாகச நிகழ்ச்சி.
தமிழ்நாடு அரசு எங்க சொல்லியிருக்கு, எப்ப சொல்லியிருக்குங்க? யாரும் இறக்கவில்லைன்னு எப்பவும் சொல்லல. இல்ல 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 அது மாதிரி கேள்விகளையே தவறான வகையில் திசை திருப்புகிற வகையில் கேள்விகள் இருக்கக்கூடாது. உங்க டிவியில வந்து உங்க டிவியை ப்ரொமோட் பண்ணிக்கணுங்கிறதுக்காக கேள்வியவே நீங்க தவறான வகையில் சொல்லக்கூடாது.
சார் அப்படிலாம் இல்லை.
அரசு எங்க சொல்லியிருக்கு, இறப்பு இல்லைன்னு எங்க சொல்லியிருக்கு? முதல்ல பத்திரிகையாளர்கள் உங்களுக்குரிய கடமை உணர்வோடு செய்யணும். இது வந்து இல்ல, இது இந்த நிகழ்ச்சி என்னன்னா, இந்திய விமானப்படை தொடங்கியது என்பது 1932ஆம் ஆண்டு அக்டோபர் திங்கள் 8ஆம் தேதி.
சார்.
1932 அக்டோபர் 8 தொடங்கப்பட்ட இந்த இந்திய விமானப்படை 72 ஆண்டுகளை நிறைவு செய்து 73ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. இந்த 93ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. இந்த 93ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிற இந்திய விமானப்படை தன்னுடைய பலத்தை, தன்னுடைய அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டமைப்பை உலகுக்கு உணர்த்துகிற வகையில் ஒரு பெரிய விமான சாகசத்தை, இந்திய படை விமான வான் சாகசத்தை இன்றைக்கு செய்வதற்காக சென்னையை தேர்ந்தெடுத்து அதை செய்கிறது. அப்படி செய்யும் போது அவர்கள் தமிழக அரசின் சார்பில் என்னெல்லாம் வசதிகள் வேண்டும் என்று கேட்டார்களோ அந்த விமானத்துறை கேட்ட அத்தனை வசதிகளையும் தமிழக அரசின் தலைமைச் செயலாளர் தலைமையில் 2 கூட்டங்கள் ஏற்பாடு செய்து பல சேவைத்துறைகளை ஒருங்கிணைத்து அந்த கூட்டங்களின் வாயிலாக யார் யாருக்கு என்னென்ன கடமைகள் என்று முடிவெடுத்து பல விஷயங்கள் செய்யப்பட்டது. இந்திய ராணுவத்தின் சார்பாக பல்வேறு மருத்துவ குழுக்கள் நேற்றைக்கு அங்கே களத்தில் இருந்தது. அவசர உதவி மருத்துவ உதவிக்கு 40 ஆம்புலன்ஸ்கள் அங்கே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இது மட்டுமல்லாது ஆயிரக்கணக்கான பேராமெடிக்கல் குழுக்களும் ஆங்காங்கே இருந்தது. இவைகளோடு சேர்ந்து இந்த இந்திய விமானப்படை அரசுக்கு வைத்த கோரிக்கை, ஒரு மருத்துவமனையில் 100 படுக்கைகள் கொண்ட மருத்துவமனையை தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் சென்னையை பொறுத்தவரை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் 100 படுக்கைகளும் 20 தீவிர சிகிச்சைக்குரிய படுக்கைகளும், யாருக்காவது அந்த ரத்தம் தேவைப்படுகிற போது ரத்த வங்கி இது மாதிரியான எல்லா விஷயங்களும் தயார் நிலையில் இருந்தது. 65 மருத்துவர்கள் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் மட்டுமே தயார் நிலையில் இருந்தார்கள். இதோடு மட்டுமல்ல, ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனை, ஓமந்தூரார் அரசு பன்னோக்கு மருத்துவமனை, ஓமந்தூரார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, ராயப்பேட்டை அரசு மருத்துவக் கல்லூரி, ராயப்பேட்டை அரசு மருத்துவமனை, கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை என்று ஏறத்தாழ அவர்கள் கேட்டது 100 படுக்கைகள். ஆனால் தயார் நிலையில் இருந்தது ஒரு 4000த்திற்கு மேற்பட்ட படுக்கைகள் எல்லா இடத்திலும் தயார் நிலையில் வைத்து ஆயிரக்கணக்கான மருத்துவர்கள் தயார் நிலையில் இருந்தார்கள். 15 லட்சம் பேர் பங்கேற்பார்கள் என்கின்ற வகையில் எதிர்பார்க்கப்பட்டது. 15 லட்சம் பேரும் பங்கேற்றார்கள். 15 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்றது. இப்ப இந்த வெயில் தாக்கம் என்பது பகல் 11லிருந்து 1 வரை இது நடைபெற்றது. வெயிலின் தாக்கம் மிக கொடூரமாக இருந்தது. அதற்காகத்தான் இந்திய விமானப்படை ஏற்கனவே சொன்னது, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுகிற வருகிற பொதுமக்கள் குடைகளுடன் வர வேண்டும், தண்ணீருடன் வர வேண்டும், கண்ணாடி அணிந்து வர வேண்டும், தொப்பி அணிந்து வர வேண்டும் என்று அவர்கள் முன்னெச்சரிக்கையாக இந்த எல்லா விஷயங்களையும் எடுத்து சொன்னார்கள். ஏதோ நீங்க எல்லாருமே வாங்க, வெயிலே இருக்காது, காஞ்சி போன வானமா இருக்கும், ஒண்ணுமே இருக்காதுன்னு யாரையும் கூப்பிடல. அவங்க சொல்லும் போதே இதெல்லாம் தெளிவா சொன்னாங்க. இந்திய விமானப்படை சொன்னது இது ஒரு தேசிய அளவில் நாம் பார்க்க வேண்டிய ஒரு நல்ல விஷயம். ஒரு தேசிய விழா, அதுவும் உலகுக்கு இந்தியாவின் விமானப்படையின் அந்த கட்டமைப்பை வெளி உலகுக்கு தெரிவிப்பது. நேற்றுக்கு தஞ்சாவூர்லேருந்து ஒரு விமானம், ரபேல் என்று நினைக்கிறேன், கிளம்பி 20 நிமிஷத்தில் சென்னைக்கு வந்திருக்கிறது. சீறி பாய்ந்த விமானம். இத்தகைய ஆற்றல் உள்ள விமான சேவை இந்தியாவில் இருக்கிறது என்பதை உலகுக்கு உணர்த்துகிற வகையிலான ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. இதுல இந்த இறப்பு உண்மையிலேயே வருத்தத்திற்குரிய ஒன்றுதான். இது யாரும் எதிர்பார்த்து நடக்கிறது இல்லை. இதுக்கு எல்லாருமே அனுதாபம் தெரிவிக்கிறோம், எல்லாருமே வருத்தம் தெரிவிக்கிறோம். இதுல யாரும் அரசியல் மட்டும் பண்ணக்கூடாது. இது அரசியல் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா ஃபெயிலியர் ஆயிடுவாங்க. யார் நினைச்சாலுமே, அது ஈவன் பத்திரிகை நீங்க நினைச்சாலும் கூட இது அரசியல் பண்ணணும்னு நினைக்க கூடாது. இந்த 5 பேருடைய இறப்பு என்பது உண்மையில் வருத்தத்திற்குரியது. அதுவும் கூட இந்த வெயில், இது எல்லாமே வெயில் தாக்கம், இது ஹீட் ரிலேட்டடான ஒரு மரணங்கள். இந்த 5 பேருமே பிராட் டெட் என்று சொல்லக்கூடிய வகையில் இறந்துதான் மருத்துவமனைகளுக்கு வந்திருக்கிறார்கள். மருத்துவமனையில் வந்து சிகிச்சை பலனின்றி யாரும் இறந்து போல, இறந்த பிறகு மருத்துவமனைகளுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள் 5 பேர். அந்த 5 பேர் யார் யார் என்கின்ற பெயர்களும் இன்றைக்கு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டும் இல்ல, ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் ஒட்டுமொத்தமாக அனுமதிக்கப்பட்டவர்கள் 43 பேர். அதுல ஓபி 40 பேர். 40 பேர்ல ஒருத்தர் பிராட் டெட், 2 பேர் இப்போ ஐபி இருக்காங்க, உள்நோயாளிகளாக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஓமந்தூரார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில 49 பேர் அனுமதிக்கப்பட்டார்கள். அதுல 46 பேர் ஓபி, ஒருத்தர் இன்பேஷண்ட். ஓபியா இருந்தவங்க அத்தனை பேரும் நேற்று இரவே அவர் சிகிச்சை முடித்து இல்லங்களுக்கு திரும்பி விட்டார்கள். அதுல பிராட் டெட் 2. அதே மாதிரி ராயப்பேட்டா மருத்துவமனையில் 10 பேர் அனுமதிக்கப்பட்டார்கள். ஓபி 7 பேரு, இப்ப ஐபி இன்பேஷண்ட் 1, இறந்து போனவர்கள் எண்ணிக்கை அங்க 2. அந்த அதாவது இறந்து போய் சடலங்களாக வந்தவர்களுடைய எண்ணிக்கை 2. ஆக மொத்தம் 5 பேர் மரணம் அடைந்திருக்கிறார்கள். ஸ்டான்லியில ஒரு அட்மிஷனும் இல்லை. இந்த வகையில் ஒட்டுமொத்தமாவே அந்த வெயில் தாக்கத்திற்கு, வெயில் பாதிப்புக்குள்ளானவர்களுடைய எண்ணிக்கை 102. இதுல புறநோயாளிகளாக இருந்து சிகிச்சை பெற்று சென்றவர்கள் 93 பேர், இறந்து போனவர்களுடைய எண்ணிக்கை 4, இது 5. இப்பொழுது மருத்துவமனையில் அந்த சிகிச்சை பெற்று வருபவர்கள் 7 பேர். இந்த 7 பேர் எதற்காக சிகிச்சை பெற்று வர்றாங்கன்னா, ஓமந்தூராரை பொறுத்த வரைக்கும் 4 பேர் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். அதுல அடிதடிங்கிற மாதிரி ஒரு 2 பேரும், கால் முறிவு என்கின்ற வகையில் ஒரு 2 பேரும், மொத்தம் 4 பேர் ஓமந்தூரார்ல இருக்கிறாங்க. 2 பேர் ராஜீவ்காந்தியில் இருக்கிறாங்க. அந்த 2 பேருக்கு ஒருத்தருக்கு ஃபிட்ஸ், இன்னொருத்தருக்கு குடலிறக்க நோய். அந்த 2 பாதிப்புகளால் அங்க இருக்கிறாங்க. ஒன்னு இந்த ஃபுட் பாய்சன் அப்படிங்கிற மாதிரி மொத்தம் 7 பேர் இப்ப அட்மிஷன்ல இருக்கிறாங்க. 7 பேருமே ஸ்டேபிளா இருக்கிறாங்க. இறந்தவர்கள் 5 பேர். இது அரசாங்கத்தின் சார்பில் சொல்லப்படுகிற செய்திதான். இது அரசாங்கம் இறப்பே இல்லை என்று சொன்னது என்கின்ற ஒரு செய்தியை நீங்களாகவே பரப்பி விடுவது என்பது தவறு.
15 லட்சம் பேருக்கு தேவையான அளவு தண்ணீர் உள்ளிட்ட செஞ்சிருந்தோமா சார்? நிறைய பேர் பிளாட்ஃபார்ம்ல படுத்து கிடந்தாங்க, பார்த்தோம். தண்ணி
அதாவதுங்க 15 லட்சம் பேரும் ஒரு குறிப்பிட்ட சதுரடிக்குள்ள வந்துட முடியாதுங்க. இது வந்து ஒட்டுமொத்தமா மெரினா கடற்கரை முழுமைக்கும் மட்டுமே இல்லை. நீங்க பாத்தீங்கன்னா வேளச்சேரி ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்தும் பார்த்திருக்கிறாங்க. எங்கெல்லாம் இந்த வான் எல்லை தெரியுமோ அதெல்லாம் அங்கிருந்தும் கூட பார்த்திருக்கிறாங்க. ஒரே கூட்டம் கூட்டமா இருந்து. இது ஒரு நமக்கு சென்னைக்கு கிடைத்த ஒரு பிரம்மாண்டமான வாய்ப்பு. இதை நாம பார்க்கணும். இதோட வந்து இந்த சாகசத்தை கண்டு ரசிக்கணுங்கிறத தாண்டி விமானப்படையின் இந்த பெரிய கட்டமைப்பை நாமும் உணர வேண்டும் என்கின்ற வகையில் தான் பொதுமக்கள் திரண்டார்கள். இதுக்கு தேவையான எல்லா வசதிகளும் அரசு செய்திருக்கிறது. இதற்காக நேற்றைக்கு நான் ஒரு தனி அறிக்கையை விட்டேன். இப்ப அங்க வந்தவங்களுக்கு, இப்ப பத்திரிகையாளர்களுக்கு உங்களுக்கே தெரியும், பத்திரிகையாளர்கள் நேற்றுக்கு யாரெல்லாம் அந்த டியூட்டியில் இருந்தீங்களோ அத்தனை பேருக்கும் நல்லா தெரியும் என்ன மாதிரி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்கன்னு. இதை விட்டுட்டு இப்ப யாராவது ஒன்று ரெண்டு பேர் அங்க வரவே வராதவங்க பூத கண்ணாடியை போட்டு எந்த செயலாக இருந்தாலும் அதில் குற்றம் கண்டுபிடிக்கிற நக்கீரர்கள் ஒன்று இரண்டு பேர் இருக்கத்தான் செய்வார்கள். அவங்க சொல்றதை வச்சு நீங்க இதை கேள்வியா கேட்காதீங்க. நான் அதை தொடக்கத்திலேயே சொன்னேன். இதை தயவு செய்து அரசியலாக யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம்.
டாய்லெட்ஸ் வந்து ஓப்பன்ல வச்சிருந்தோம்.
இல்ல இப்ப எண்ணிக்கையை பொறுத்த வரைக்கும் இப்போ திருப்பி வேணா பிரஸ் ரிலீஸ் தர சொல்றோம் டிபார்ட்மெண்ட்ல இருந்து. தேவையான அளவுக்கு வச்சிருந்தோம் அப்படிங்கறத இந்திய விமானப்படையை ஒத்துக்கணும் நேற்றுக்கு அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. தேவையான அளவுக்கு நாங்க கேட்ட அளவுக்கு வச்சிருக்காங்கன்னு வச்சிருக்காங்க. நம்பர் ஆஃப் டேங்க்ஸ், நம்ம எவ்வளவு லிட்டர் தண்ணி உங்களுக்கு அந்த டீடைல் வேணாலும் கூட கொடுக்குறோம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை
வானிலை முன்னெச்சரிக்கை அந்த அடிப்படையில நேரம் மாற்றம் தொடர்பா அரசு IAS கூட எதுவும் விவாதிக்கப்படலையா? பிரச்சனை எதுவும் கொடுக்கலையா?
இல்ல. இது முழுக்க முழுக்க இந்திய விமானப்படையோட பணி. அவங்களுக்கு வந்து வெதர் எப்படி இருக்கு, அந்த விமானங்கள் பறக்கும் சூழல், இதெல்லாமே இப்ப படகா இருந்தாலும் கப்பலா இருந்தாலும் விமானங்களா இருந்தாலும் மேல இருக்கிற இந்த இதை பொறுத்து, தட்பவெப்ப நிலையை பொறுத்து அதுக்காக அவங்க முடிவு பண்ணியிருக்கிறது தான். இதுல வந்து நம்ம அதுலயும் அவங்களையும் போய் குறை சொல்லிட முடியாது. அதுக்காக தான் அவங்க முன்னாடி சொன்னாங்க, இது மாதிரி வெயில் இருக்கும்னு தெரிஞ்சுதான் எல்லாரும் குடை எடுத்துட்டு வரணும், தண்ணி பாட்டில் தண்ணி எடுத்துட்டு வாங்க, தொப்பி போட்டு வாங்க, கண்ணாடி போட்டு வாங்கன்னு எல்லாத்தையும் சொன்னாங்க. சொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்க நிகழ்ச்சி நடத்திருக்காங்க. இதுல யாரையும் அதான் இதை தயவு செய்து அரசியலாவே இதை நீங்க யாரும் இதை எடுத்துக்க வேணாம். இந்தியாவுக்கு ஒரு இந்தியாவின் விமானத்துறைக்கு இருக்கிற அந்த கட்டமைப்பை உலகுக்கு வெளிப்படுத்துகிற ஒரு அற்புதமான ஒரு செயல்பாடு இது. வந்து ஒரு அவங்க 93வது வருஷத்தை நுழையிறத ஒரு நடத்தின ஒரு நல்ல நிகழ்ச்சியா இதை நாம எடுத்துக்கணும். இதுல இது வந்து ஒரு வருந்தத்தக்க நிகழ்வு. இதுல வந்து எந்த இதுவும் இல்லை. இப்ப வேணும்னே ஒரு பொது நிகழ்ச்சி நடத்தி அதுல கூட்ட நெரிசல் தாங்காம இறந்து போனவங்களா இருக்காங்க. இதுல யாரும் கூட்ட நெரிசல்லாம் இல்லை. இது எல்லாமே வெயில் தாக்கம், ஹீட் ரிலேட்டட் தான். ஹீட் ரிலேட்டட் டீஹைட்ரேஷன், இது சம்பந்தப்பட்ட இறப்புகள் தான்.
அரசியல் தாண்டி முன்வைக்க வேணாம்னு சொல்லிங்க.
என்ன
இருந்தாலும் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட துணை பொதுச் செயலாளர்
அதை தான் சொன்னேன் நான் முதல்லயே. யாருமே அதை விசிகா சொன்னா நீங்க சொன்னா யாருக்கும்
சார்,
சார், இறந்தவர்களுக்கு நிவாரணம் வழங்குறது தொடர்பாக தான் பரிசீலனை பண்ணப்படும் சார்.
எல்லாருக்குமே அது அரசியல் சம்பந்தம்.
இறந்தவர்களுக்கு நிவாரணம் வழங்குறது தொடர்பாக தான்.
அது அரசு முடிவெடுக்கும்.
ஓகே.
சார், இதெல்லாம்
அரசியல் தாண்டி நேற்று வந்து இங்க இருக்கிற செய்தியாளர் எல்லாருமே களத்துல இருந்தவங்க தான் சார். மோஸ்ட்லி களத்துல இருந்தவங்க தான். அங்க வந்து பப்ளிக் ஸ்ட்ரகிள் ஆனதை நாங்க பார்த்தோம். அவங்க நிஜமாவே சஃபர் ஆனாங்க. அவங்க சொன்னதான் நம்ம கேள்வியா வைக்கிறோம்.
ஏங்க 15 லட்சம் பேருக்கு
நம்ம அவங்களுக்கு என்ன பதில் சொல்றோம்?
இல்ல இல்ல
இது பொலிட்டிக்கலான கொஸ்டின்ற மாதிரி இருக்கு
மக்கள் உள்ள போகும்போது காவல்துறை பணியில இருந்தாங்க, வெளியில வரும்போது காவல்துறை பணியிலேயே இல்ல.
இல்ல இல்ல தண்ணி இல்ல ரெஸ்ட் ரூம்லாம் இல்லன்னு இல்ல, தண்ணி ரெஸ்ட் ரூம்லாம் எல்லாமே இருந்தது, போதுமான அளவுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லி நிகழ்ச்சி நடத்தணுங்களே ஒத்து நிற்கிறாங்க.
சார். அந்த வாலாஜா ரோடு இருக்குல்ல சார், சார் மெரினா கடற்கரையில இருந்து வாலாஜா ரோடு இருக்கும் சார்.
இல்லன்னு நீங்க எப்படி சொல்ல முடியும்?
அது வழியா தான் வந்து எல்லாருமே மெட்ரோ ரயில் நிலையத்துக்கு போனாங்க. சுமார் லட்சக்கணக்கான மக்கள் அந்த ரோட்ல வந்தாங்க. ஒரு இடத்துல கூட மெடிக்கல் கேம்ப் அந்த ரோட்ல இல்ல, வாட்டர் can facilities அங்க இல்ல, கடை அடைப்பு.
இல்ல இப்போ இல்ல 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 இல்லங்க இல்ல இல்ல மெடிக்கல் கேம்ப் அங்க இருந்தது.
இது எல்லாமே அரசியல் ரீதியான கேள்வி இல்ல, எந்த அரசியலும் தெரியாத சாமானியர்களுடைய கேள்விதான்.
எல்லா இடத்துலயும் மெடிக்கல் 100க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் அங்க இருந்தாங்க. ஏர்ஃபோர்ஸ் டிபார்ட்மெண்டோட மெடிக்கல் விங் இருந்தது. இதை தாண்டிங்க நீங்க பீச்சில் இருந்து ஒரு 300 மீட்டர்ல தான் ஓமந்தூரார் மெடிக்கல் காலேஜ், 2 கிலோமீட்டர்ல தான் RGH Rajiv Gandhi hospital, ஒரு 3-3.5 கிலோமீட்டர்ல தான் ஸ்டான்லி, 1.5-2 கிலோமீட்டர்ல தான் ராயப்பேட்டா மருத்துவமனை. இப்ப இது மாதிரியான ஒரு மருத்துவ வசதி சென்னையை தவிர்த்து அது மெரினா ஒட்டி உலகத்துல வேற எங்கேயுமே இருக்க முடியாது.
நீங்க நல்லா
அதனால மருத்துவ வசதி இல்லைன்னு சொல்லிடாதீங்க.
இல்ல, நீங்க நல்லா பாத்திருப்பீங்க, ஆம்புலன்ஸ் டிராபிக்ல சிக்கிச்சு, 2 மணி நேரம் டிராபிக் இருந்தது.
ஏங்க 15 லட்சம் பேர் இருக்கிறப்ப 15 லட்சம் பேர் கூடுற இடத்துல இந்த அளவுக்கு ஒரு சின்ன நெரிசல் கூட இல்லாம வந்தது இது வரைக்கும் ஒரு வரலாற்று சிறப்பு.
யாருமே மருத்துவமனைக்கே போக முடியாத சூழல் இல்லை சார்.
இது இந்த 5 பேர் வந்து வெயில் தாக்கத்தால் இறந்தாங்கன்னு வெளிப்படையா சொல்றோம். திரும்ப திரும்ப அதையே சொல்லி நீங்க இதுல வந்து குளிர்காய நினைக்கிறது தவறுங்க.
இல்ல குளிர்லாம் யாரும் காயல இல்ல,
இல்ல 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 இல்ல
சார், நேற்று காவல்துறை பணியிலேயே இல்லை சார்.
ஆம்புலன்ஸ் டிராபிக்ல சிக்கிச்சு,
இல்ல ஏங்க
ஈவெண்ட் மேனேஜர் பணியிலேயே இல்லை சார்.
உங்களோட வெஹிக்கிள் உட்பட எல்லாமே சிக்கிச்சு.
சார், அவங்க யாருமே இல்லை சார்.
7500 காவல்துறை இருந்தாங்க. 15 லட்சம் பேருக்கு 15 லட்சம் காவல்துறை அங்க போட முடியும்?
சார், ஒரு விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்துக்கு 12,500 காவல்துறை பணியில போடுறோம் சார்.
இல்ல, இதுக்கும் 7500 காவல்துறை, இது இல்லாம இந்த ஊர்காவல் படை, இது மாதிரி எல்லா இடத்துலயும் இருந்தாங்க.
15 லட்சம் பேருக்கு 7500 பேர் போடுறோம் சார்.
இல்லாமலாம் இல்ல. தயவு செஞ்சு நான் திரும்ப திரும்ப சொல்றேன், பத்திரிகையாளர்கள் உங்க டிவி ரேட்டிங்கை கூட்டிக்கணும்.
சார், இந்த
சார் சார் சார்
இது வந்து
ரேட்டிங்லாம் ஒண்ணுமே இல்லை சார்.
சார், இது அபத்தமான குற்றச்சாட்டு, ரேட்டிங்காக வைக்கல.
பிளாஷ் நியூஸ போட்டு உங்க ரேட்டிங்கை இதுல கூட்டிக்கணும்.
இல்ல, இது அபத்தமான குற்றச்சாட்டு சார், இது நாங்க மறுக்கிறோம்.
இல்ல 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 எனக்கு தெரியும் நீங்க என்ன டிவில இருந்து மறுக்கிறீங்கன்ட்டு.
ரேட்டிங்காக யாரும் பணியாற்றவே இல்லை.
இந்த ரேட்டிங் இன்க்ரீஸ் பண்ற இல்லங்க.
இல்ல சார், உண்மையாவே இல்ல. நீ இவ்வளவு டிராபிக் இருக்கப்ப ஆம்புலன்ஸ் போகுமா சார் ஹாஸ்பிட்டலுக்கு?
ஏங்க இப்போ நீங்க நான் இதை திரும்பி அரசியல் இல்ல இல்ல நான் இதை திரும்ப இதுக்கு பதில் லாவணி பாடி, இதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சிகள், வடநாட்டில் நடந்த ஆன்மீக நிகழ்ச்சிகள், இல்ல தமிழ்நாட்டிலேயே நடந்த நிகழ்ச்சிகள், இது எல்லாத்தையும் நான் அடையாளப்படுத்தி ஒரு லாவணி பாடுறதெல்லாம் நல்லா இருக்காது.
நீங்களே சொல்லுங்க. நீங்க டிராபிக்னு சொல்றீங்க, ஆம்புலன்ஸ் ஹாஸ்பிட்டல் போக முடியுமா?
ஏன்னா ஒரு சோகமான நிகழ்வு. இதோட நிறுத்திப்போம், போதும்.
கனிமொழி அவங்களே சொல்லியிருக்காங்க, சமாளிக்க முடியாத இது போன்ற கூட்டத்தை இனிமேல் தவிர்க்கணும்னு சொல்லியிருக்காங்களே, எப்படி பாக்குறீங்க?
அவங்க கேட்டு.